நீ எல்லாம் யோகியனா? பேசலாமா? ஏதாவது வாட்ஸ்அப்ல வர்ற வாந்திகளை பேசிட்டு இருக்கிற காவிகள்கிட்ட வேணா நீ பேசலாம். இந்த நாட்டுல நீங்க பண்ற அயோக்கியத்தனம் மிகப்பெரிய அயோக்கியத்தனம். கைது பண்ணி நீங்க என்ன savukku shankar கைது அவ்வளவு பெரிய இதா பாக்குறீங்களா? போலீஸ்ல வேலை பாக்குற பொம்பளை பிள்ளைங்க பூரா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ல வேலை பாக்குறாங்கன்னு சொல்லுவீங்க, நாங்க வேடிக்கை பார்ப்போமா? எப்படி வந்துச்சு ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்துச்சு? எப்ப அனுப்புனீங்க? எதிர்கட்சி தலைவர் வீட்டுக்கெல்லாம் உங்க ஈடு எப்ப போச்சு? மூணு மணிக்கு போய் தொங்குல தொங்குன்னு குதிக்கல. பேசக்கூடாது, annamalai எல்லாம் பேசவே கூடாது.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்று நம்முடைய நேர்காணலில் இணைந்திருப்பவர் தோழர் sundhara valli அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
திராவிட கட்சிகள் போல நாங்கள் வந்து காலையில ரெண்டு மணிக்கு வந்து ரைடு பண்ண மாட்டோம், மூணு மணிக்கு அரெஸ்ட் பண்ண மாட்டோம், திடீர்னு ஒரு ஊடகவியலாளரை வந்து நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணி குண்டாசெல்லாம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ annamalai வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
திராவிட கட்சிகளை பேசுறதுக்கெல்லாம் annamalai குரூப்புக்கெல்லாம் எந்த அருகதையும் இல்லை. ஏன்னா உலகத்திலேயே பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகளினுடைய பட்டியல இந்தியா எந்த இடத்துல இருக்கு? ஆஹ் மொத இடத்துல வந்து நின்னுகிட்டு இருக்கு. இப்போ ரொம்ப முன்னாடி வந்துருச்சு, முன்னாடி இருந்ததை விட ரொம்ப முன்னாடி வந்துருச்சு. இப்ப பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற செயல்பாட்டாளர்கள் சுட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். கல்புர்கியா இருக்கட்டும், கௌரி லிங்கேசா இருக்கட்டும், தபோல்கர், பன்சாரே ஒரே வகையான துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. எப்படி? இவங்க எல்லாம் உங்களுடைய அரசியலுக்கு எதிராக கருத்தியெல்லாம் நின்னு மக்களை திரட்டினவங்க, அதனால கொலை செய்யப்பட்டார்கள். இதை நாங்க செய்யல, திராவிட அரசியல் செய்யாது. அதே போல பத்திரிகையாளர்களுடைய வீடுகள்ல புகுந்து அவங்க இது பண்ணாங்க. ரேபிஸ்ட் பதினோரு பேரு, பில்கிஸ் பானு பதினோரு ரேபிஸ்டுங்களை வெளியே விட்டுட்டு மாலை மரியாதை போட்டு ரேடியோ சட்டை கட்டி கொண்டாடினது நாங்களா? பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானு திரும்ப திரும்ப உச்ச நீதிமன்றம் போகும்போது அந்த பெண்ணுக்கு பயங்கரமான ஒரு தலைவலியை கொடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்தது நாமளா? இவங்களுக்கு கூட பக்கத்துல நின்னு போராடினதுக்காக தீட்சா செதல்வாட்டு, அவங்க ஒரு பத்திரிகையாளர், அவங்க ஒரு செயல்பாட்டாளர், அவங்கள தூக்கி ஜெயில போட்டது யாரு? ஏங்க ஹத்ரா விஷயங்க, ஹத்ரா அந்த குழந்தை பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டது, பத்தொன்பது வயசு குழந்தை, நாலு பேர் ரேப் பண்றாங்க, கொலை பண்றாங்க, நாக்க இருக்கிறாங்க, முதுகு தண்டை உடைச்சு கொல்றாங்க. நடுரோ நடுராத்திரி கொண்டு வந்து அந்த குழந்தையை எரிக்கிறாங்க. இதே உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் ஆட்சி நடக்கும்போது நடுராத்திரியில அவங்க அம்மா அப்பாவை வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சுட்டு இந்த பொண்ணை எரிக்கிறாங்க. அதை ஒரு பத்திரிகை பெண் வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்து வெளியே போட்டவங்க இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ள தானே இருக்காங்க. ஏன் நாற்பத்தி ஒரு பேரை காப்பாத்தின முஸ்லீம் ஒரு ஒரு டாக்டர் உத்தரப்பிரதேசத்துல நாற்பத்தோரு குழந்தைங்களை காப்பாத்துற அவர் தூக்கி ஜெயிலுக்குள்ள போட்டேன். ஏன் நீ எல்லாம் யோகியனா? பேசலாமா? ஏதாவது வாட்ஸ்அப்ல வர்ற வாந்திகளை பேசிட்டு இருக்கிற காவிகள்கிட்ட வேணா நீ பேசலாம். இந்த நாட்டுல நீங்க பண்ற அயோக்கியத்தனம் மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இதுவே இங்க பாருங்க, காஷ்மீர்ல அந்த மக்களுடைய துயரங்களை போய் எடுக்க போன புலிட்சர் விருது, புலிட்சர் அவார்டு வாங்கின போட்டோகிராஃபர், உலகத்துல பெரிய அவார்டு புலிட்சர் அவார்டு, அந்த போட்டோகிராஃபர் தூக்கி ஜெயிலுக்குள்ள போட்டீங்க அந்த அம்மாவை. கேடு கட்டத்தனம் பண்ணிட்டு திர்ற நீங்க எல்லாம் பேசலாமா? கைது பண்ணி நீங்க என்ன savukku shankar கைது அவ்வளவு பெரிய இதா பாக்குறீங்களா? போலீஸ்ல வேலை பாக்குற பொம்பளை பிள்ளைங்க பூரா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ல வேலை பாக்குறாங்கன்னு சொல்லுவீங்க, நாங்க வேடிக்கை பார்ப்போமா? அது என்ன அர்த்தம்? நூத்துக்கணக்கான பெண்கள் இன்னைக்குதான் படிச்சுட்டு பல்வேறு துறைகள்ல வேலைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த காவல்துறைக்குள்ள எல்லாம் எழுபத்தி மூணுல கலைஞர் கொண்டு வந்து இந்த பெண்களை சேர்க்காத வரையும் காவல்துறையில ஆள் இல்ல. இப்பதான் பொம்பளை பிள்ளைங்க உள்ள வந்திருக்கு. அந்த காவல்துறையில சாமானிய பொறுப்புல இருக்கிறெல்லாம் சாதாரண வீட்டுல உழைக்கிற வீட்டுல இருந்து வர்ற பிள்ளைங்க. ஒரு ஒரு கிராமத்துக்குள்ள இருந்து ரெண்டு பிள்ளைங்க போலீஸ் ஆகி வரும்போது பத்து பிள்ளைங்க அவங்கள பார்க்கும், நம்ம அக்கா மாதிரி நம்ம பெருசாகணும், போலீஸ் ஆகணும்னு. இப்ப நீ என்ன சொல்லி வைக்கிற? இன்ஸ்பெக்டரோட போகணும், அவன் மேல இருக்கிற பெரிய பெரிய அதிகாரிகளோட பாலியலா தொடர்புல இருந்தாதான் இந்த பிள்ளை வந்து பெரிய போஸ்டிங் போகணும்னா அந்த குழந்தை குறித்து அந்த ஊர்ல என்ன பேசுவாங்க? அந்த இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுங்க எப்படி தலை நிமிர்ந்து நடப்பாங்க? அப்ப உழைக்கிற வீட்டு பெண்ணு தான் சொந்த கால்ல நின்னு தன் ஊருக்கே ஒரு ஐடியலா வாழக்கூடிய பெண்களை நீங்க பாலியலா அவங்க எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் மேல வர முடியும்னு சொன்னா உங்களை என்ன ஆளாத்தி எடுத்துட்டு இருப்பாங்களா? இதை எவன் சொன்னாலும் தூக்கி உள்ள போடணும்ன்றேன் நான். savukku shankar மட்டும் கிடையாது, யார் சொன்னாலும் தூக்கி உள்ள போடணும். அது திமுகவா யார் சொன்னாலும் உள்ள தூக்கி போடணும். ஏன்னா உழைக்கிற பெண்களை திரும்ப வீட்டுக்குள்ள இழுக்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணா நடராத்திரி என்ன காலையில என்ன? நீங்கெல்லாம் வந்து இடி அனுப்புனீங்களே, எப்ப அனுப்புனீங்க? எப்ப அனுப்புனீங்க? எதிர்கட்சி தலைவர் வீட்டுக்கெல்லாம் உங்க இடி எப்ப போச்சு? மூணு மணிக்கு போய் தொங்குல தொங்குன்னு குதிக்கல. பேசக்கூடாது, annamalai எல்லாம் பேசவே கூடாது. எனக்கு என்ன ரொம்ப கேவலம் தெரியுங்களா? நான் பிஹெச்டி பண்ண ஸ்காலருங்க, annamalai ஒரு அறவே காடுங்க, அதை பத்தி நம்ம பேசவே கூடாது.
இல்ல, அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இல்லையா?
ஐபிஎஸ் எப்படி கிழிச்சாருன்னு ஊருக்கே தெரியும்ல. ஆஹ் ஐபிஎஸ் எப்படி வந்தாரு? காவியனுடைய காலை பிடிச்சு ஐபிஎஸ் வந்து ரஃபேல் வாட்சுன்றத ஒண்ண வாங்கி கையில கட்டிக்கிட்டு அதுவே வந்து லஞ்சம் வாங்கின வாட்ச். அது ரஃபேல் வாட்ச் இல்ல, லஞ்ச வாட்ச். அதுக்கு பில்லு கொடுக்க முடியாம தெருவில் அலைஞ்சவர் தானே இவரு. எந்த வகையில தகுதியானவரு? நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல மாணவர் சங்க தலைவரா இருந்து களத்துல நின்று போராடினவங்க. இன்னைக்கு வரை வாடகை வீட்டுல இருந்துட்டு ஒருத்தனும் என்ன பணம் கொடுத்து வாங்க முடியாதுன்னு சொன்னது. ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காரு, ஏன்னு கேளுங்க. எப்படி வந்துச்சு ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்துச்சு?
அவர் விவசாய குடும்பத்துல இருந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்றாரு.
ஆஹ் விவசாய குடும்பத்துல இருக்க நபர் தான் நாங்களும். கோவணம் கூட இல்லாம தானே தெருவுல நிக்கிறோம். உனக்கு எப்படி ஆயிரம் கோடி வந்துச்சு சொல்லுங்க சாரு. இதெல்லாம் பேசவே கூடாதுங்களாம், ரொம்ப அருகதையற்ற ஒரு கும்பல்.
இப்போ அம்மையார் jayalalitha அவர்களை பத்தி annamalai சொன்ன கருத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தமிழிசையை காப்பப்ப வந்து தலையை காமிட்டாதான் நம்மளும் ஊர்ல இருக்கணும், ஊர் மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறாங்களே என்னமோ தெரியல.
ம்
jayalalithaவினுடைய தொடக்க காலத்தையே இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்
தில்லு இருந்தா jayalalithaவுடைய கடைசி காலகட்டமா இருந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு மேல அவங்க ஆட்சியில இருந்து அஞ்சு வருஷம் உங்களை கடப்பாறை விட்டு ஆட்டினாங்களே, அதை பேசுங்க. தில்லு இருந்தா பேசுங்க பாக்குறேன். உங்களை எதிர்த்து கேஸ் போட்டாங்க, நீட்டுக்கு எதிராக கேஸ போட்டாங்க, நீட்டை நான் எதுவும் கையெழுத்து போட விட மாட்டேன்னாங்க. அதுக்குள்ள இங்க ஆயிரம் விஷயங்கள் செஞ்சாங்க. நீங்க ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்து jayalalitha கம்ப்யூட்டர் கொடுத்ததுல அவங்க ஒரு முக்கியமானது. சைக்கிள் கொடுத்தாங்க பெண்களுக்கு.
ம் ஆமா.
நீங்க பெண்களுக்கு ஸ்கூட்டி கொடுக்குறாங்க, அம்மா உணவகம், நீங்க பல விஷயங்கள் பண்ணாங்கங்க. jayalalithaவை வேண்டுமென்றே ஒரு ஓட்டு வங்கியாக நீங்க பயன்படுத்தணும்னு நினைக்கிற அயோக்கியத்தனத்தின் வெளிப்பாடு. தொடக்க கால jayalalitha இந்துத்துவாவா இல்ல, ஒரு இந்துவா இருந்தாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். நான் பாப்பாத்தின்னு கூட சட்டமன்றத்துல சொன்னாங்க, நான் ஒரு பாப்பாத்தி, பாப்பா பார்ப்பன பெண் நான் அப்படின்னு பெருமையா கூட சொன்னாங்க. ஆனா பின்னாடி வர்ற காலகட்டத்துல கடைசி பத்து ஆண்டுகள்ல அவங்க ஒரு செழுமையான திராவிட அரசியலை கையில எடுத்தாங்க. அதுதான் அரசியல். அவங்க எதுவுமே தெரியாம ஒரு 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 ஃப்ளூக்ல எம்ஜிஆர் உடைய மரணத்துக்கு பின்னாடி அவங்க முதலமைச்சரா வரும்போது அவங்க பல ஊழல்ல மாட்டினாங்க. அது பிறகு மாட்டல, பல ஊழல்ல மாட்டினாங்க, பல சிக்கல்ல மாட்டினாங்க. பயங்கரமா எதுவுமே அரசியல் தெரியாம, அதுவும் modi யுடைய தோழியை வேற இருந்தாங்க, மொத்தமா சதைச்சு விட்டாங்க. அதுக்கு பிறகு modi யை கழட்டி விட்டாங்க, modi சித்தாந்தத்தை கழட்டி விட்டாங்க, இந்த பக்கம் வந்தாங்க. அதுல jayalalitha அவர்கள் இந்துன்றதுல அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் உண்டு. அவங்க கலர்ல சென்டிமெண்ட் பார்ப்பாங்க, சாமியை கும்பிடுவாங்க, அந்த சென்டிமெண்ட்ஸ் உண்டு அவங்களுக்கு. அவங்க கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தான். ஆனா தொடக்க காலத்துல இந்துத்துவ சித்தாந்தத்தை சரின்னு நம்பியிருக்க கூடும். ஆனா அது வந்து நம்ம கூட இருக்கிற தோழமை அமைப்புகள், தோழமை எல்லாமே அதை எடுக்கிறாங்க, மேபி அது சரியா இருக்குமோன்னு கூட சில விஷயங்கள் பேசியிருக்க கூடும். ஆனால் அரசியலாக அனுபவம் அடைகிற போது, ஒரு தொடர்ந்து வந்து இந்த இயக்கமா அவர் வந்து வைக்கிற போது அதுல இருந்து அவங்க செழுமை அடைகிறாங்க. அதைத்தான் பின்னாடி வந்த jayalalithaவை பார்க்க முடியும். ஒரு ஆளுமையான jayalalithaவை அடிச்சு நொறுக்கி அவங்க களத்துல இருந்தாங்க. அதுலயும் சிக்கல் வரும்போது நம்ம சண்டை போட்டோம், அது வேற. ஆனா jayalalitha ஒரு ஆளுமையான jayalalitha பின்னாடி நம்ம பார்க்க முடியும். சோ தொண்ணூறுகள்ல இருக்கிற jayalalitha modi யினுடைய தோழி, அந்த நேரத்துல இருந்த jayalalithaவுக்கு அரசியலே தெரியாது. ரெண்டாயிரத்திற்கு பின்னாடி வர jayalalitha, திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் jayalalitha, உங்களை அரள விட்ட jayalalitha.
உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.